டூ தௌசண்ட் நைன்டீன்ல ரெண்டு water Lily வாங்கினேன். அஞ்சு வருஷமா பாத்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணாம இந்த கண்டிஷன்ல தான் எங்கிட்ட இருந்தது. அப்புறம் பிளான்ட் பாக்கெட் யூடியூப் சேனல்ல பார்க்கும்போது தான் பாசம் படரக்கூடாது, எப்படி அதை வந்து லைட்டா மேலால பிளான்ட் பண்ணணும், அந்த க்ரோத் டிப்ல வந்து மண்ணு படக்கூடாது, இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் திரும்ப ரீபாட் பண்ணேன். ரீபாட் பண்ணும்போது பாத்தீங்கன்னா இந்த அள்ளி தொட்டி எல்லாம் இடத்த அடைக்குது வைக்காதன்னு சொல்லி அப்படிதான் செடி வளர்க்குறதையே விட்டுட்டேன். கார்டனிங்லாம் ஆரம்பிச்சிட்டேன்னா திரும்ப கூடவே வந்து பாத்தீங்கன்னா இந்த லில்லி செடியும் வளர்க்கணும்னு ஒரு ஆசை உள்ளுக்குள்ள. எங்க அம்மாட்ட போய் ரெக்வஸ்ட் பண்ணி இதுக்கு ஒரு இடத்த பிடிச்சி அந்த மீடியம் சைஸ் சிமெண்ட் தொட்டி ஒன்று இருந்துச்சு, அதை எடுத்து இந்த செடியை வந்து டபுள் பாட்டிங் மெத்தட்ல வந்து பாத்தீங்கன்னா பிளான் பண்ணேன். அழகா ஒரு இருபது நாள்ல வந்து பாத்தீங்கன்னா உள்ள மொக்கு. அந்த செடி எனக்கு thank பண்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நான் வீட்டுல வந்து திட்டினாங்க வைக்கிறதுக்கு, பட் நானுமே பூவெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. இருபது நாள்ல ஒரு மொட்டு, அப்புறம் அந்த மொட்டு கொஞ்சம் வளர்ந்து வரும்போதே பாத்தீங்கன்னா இன்னொரு மொட்டு அது சைட்ல இருந்து வந்துச்சு. பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நீங்க வீடியோல நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், கீழ இருந்து இன்னொரு பட் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு நாளும் அந்த மொக்கு எப்போ விரியும் எப்போ விரியுங்கிற எக்ஸ்பெக்டேஷன் தான் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்கு மேல வர்றது, வந்து அந்த பூ அந்த திக்னஸ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி நல்லா என்ஜாய் பண்ணேன். எப்பண்டா விரியும் விரியும்னு காத்துக்கிட்டே இருப்பேன். நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணும்போது வந்து பார்ப்பேன். அப்பெல்லாம் விரியல, நான் அப்போ அது ஆறு மணிக்கு தான் விரியும் போல. ஒரு நாள் இன்னைக்கும் விரியலன்னு அசால்ட்டா போயிட்டேன். அப்புறம் திடீர்னு வெளியே கிராஸ் பண்ணும்போது செடிக்கு தண்ணி விடலாமேன்னு போகும்போது பாத்தீங்கன்னா அழகா வந்து பூத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் நாள் பாத்தீங்கன்னா பெருசா விரியல, நீங்க பாத்துருந்தீங்கனாலே தெரியும். கொஞ்ச நேரத்துலயே அப்படியே மூடி மூடி ஈவினிங் வந்து நல்லா க்ளோஸ் ஆயிடுச்சு. பட் ரெண்டாவது நாள் விரியும் போது அழகா ஒரு ரெண்டு லேயர்ல லைட் பர்பிள் கலர்ல சூப்பரா இருந்துச்சு. மூணு நாள் இந்த மாதிரி அழகா பூத்துச்சு. நாலாவது நாள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெனக்குனேன் என்னமோ அப்படியே கொஞ்சம் காஞ்ச மாதிரி விரிஞ்சிருந்தது. எனக்கு பாவமா இருந்துச்சு, எதுக்கு போட்டு அது கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். மேபி இதை பண்ணாம அப்படியே விட்டுருந்துருக்கலாமோ என்னமோ தெரியல. இந்த பூ பூத்து முடிக்கிற இந்த ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா நான் வெளியே ஒரு ஏழு நாள் போயிட்டேங்க. அதுக்கு வீட்டுல இல்ல. ஸோ நான் இருந்திருந்தேன் அப்படின்னா தினமும் நீங்க பார்த்தாலே தெரியும், தினமும் அந்த குட்டி குட்டியா பாசம் வர்றதெல்லாம் எடுத்துட்டே இருந்தேன். அம்மா வந்து எடுக்காம விட்டுட்டாங்க. உங்களுக்கு தெரியுதா, அந்த மணலே தெரியாம கரு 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 கருன்னு இருக்கா, அது ஃபுல்லா வந்து பாசம். அதே மாதிரி நான் என்ன பண்ணுவேன்னா இந்த லீவ்ஸ் எல்லாம் லைட்டா ஒரு மாதிரி பழுக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அழகா கட் பண்ணி எடுத்துருவேன். அம்மா அதுவும் பண்ணல. அப்புறம் இன்னொன்னு என்ன பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் வாட்டர் வந்து தினமும் எடுத்துட்டு திரும்ப வந்து கொஞ்சம் வாட்டர் வந்து ஓ தினமும் இல்லை, ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா டைம் கிடைக்கும் போது அந்த எடுத்த வாட்டரை வந்து செடிக்கு யூஸ் பண்ணிக்குவேன். திரும்ப வந்து இந்த வாட்டரை ரீஃபில் பண்ணுவேன். இது பிளான்ட்டுக்கும் நல்லது, உள்ள இருக்கிற ஃபிஷ்ஷுக்கும் நல்லது. நான் அம்மாட்ட சொல்லியிருந்தா அதை பண்ணியிருப்பாங்க. நான் அம்மாட்ட சொல்ல, தண்ணி வரும்போது உள்ள டியூபை போட்டு விட்டுருந்தா கூட ஓகே, அது பாட்டுக்கு ஃபில் ஆயிருந்திருக்கும். நான் எங்க அம்மாட்ட கேட்டேன், அம்மா பண்ணலையாம்மா அப்படின்னு கேட்டேன். நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு. நாங்கள் வந்த உடனே அன்னைக்கு காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நான் செடியை தான் போய் பார்த்தேன். பட் என்ன பண்றது, க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய டியூபை கடிச்சிருச்சுங்க.
இந்த பிளான்ட் வந்து எப்படி ஒவ்வொரு லில்லியும் ஒவ்வொரு மாதிரி ப்ரொபகேட் ஆகும்ல, இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா மொக்கு மாதிரி வந்துச்சுங்க. நான் வளர்த்த அந்த ஒன் இயர் டைம் நல்லா அழகா பூவெல்லாம் எடுத்துட்டு இருக்கும்போது மொக்கு மாதிரி வந்து விரியவே இல்லை, அப்படியே டபக்குன்னு தண்ணிக்குள்ள போயிடுச்சு. பார்த்தா அது வெடிச்சு அதுக்குள்ள இருந்து சீட்ஸ் விழுந்து அந்த ஒவ்வொரு சீடுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளான்ட்டா மாறுச்சு. அப்படிதான் இந்த லில்லி வந்து ப்ரொபகேட் ஆச்சு. இது கூடவே ஒரு ஒயிட் கலர் வச்சிருந்தேன், அது ஈவினிங் பூக்குங்க. அந்த அந்த பிளான்ட் அப்படியே அழிஞ்சே போச்சு. அந்த காஞ்சதுல வந்து அது திரும்ப வரவே இல்லை. இந்த ஒரு கலர் மட்டும்தான் எனக்கு சர்வைல் ஆயிருக்குது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் டைரக்ட் பாட்டிங் பண்ணேன். அப்படியே வந்து தொட்டியில வந்து மண்ணு போட்டு லில்லி பிளான்ட்டை வந்து வச்சிருந்தேன். அது வந்து எனக்கு அவ்வளோ சக்ஸஸ் ரேட்டு நல்லா பூத்துச்சு. நல்லா பெரிய நர்சரிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே செடி கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தது, அதனாலயா இருக்கலாம். இதில் வந்து இப்போ நான் சின்னதாக தான் பிளான் பண்ணியிருக்கேன். வச்சதுக்கு உடனே பூ எடுத்திருக்கு. இன்னும் செடி நல்லா திக்காக பெருசாக ஆகுமான்னு தெரியல, ஃப்யூச்சரில் போக போக தான் பார்க்கணும். ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்குது. நான் நிறைய வீடியோ பார்த்தேன், ஃபைவ் இன்ச் பாட்டிலெல்லாம் அழகழகாக உள்ளே வச்சுருந்தாங்க. சரி ஓகே பார்க்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். பார்க்கலாம், இன்னும் பிளான்ட் பெருசே ஆகலை, அப்படி க்ரோத் எதுவும் பிளான்ட்டோட திக்னஸ் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா வேணா டைரெக்டாக மண்ணு போட்டு வச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ரெண்டுலையுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது. டைரெக்டாக நம்ம மண்ணு போட்டு வைக்கும் போது நிறைய மண் இருக்கும். ஸோ செடியோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் டைரக்ட் பாட் மெத்தடில் தான் நான் வந்து வளர்த்தேன். இந்த மாதிரி டபுள் பாட் மெத்தடில் பண்ணதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறேன். எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி, ஆனால் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டபுள் பாட்டிங் மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறேன். மண்ணு கம்மியாக இருக்கிறதுனால அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா உரம் வைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் டைரெக்டாக பாட் பண்ணும்போது எந்த உரமுமே வைக்கல, நல்ல ஒரு களிமண்ணில் நட்டதோடு சரி. இப்போ செம்மண்ணில் தான் வச்சுருக்கேன். தொட்டியை வச்சுட்டு தண்ணி விட்டுருந்தா இந்த மாதிரி கலங்கிருக்காது. பட் ஆனால் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா தொட்டி வந்து நல்லா கிளியராக தான் இருந்தது. நிறைய குட்டி குட்டியாக டியூபர்ஸ் கிடச்சிருந்துச்சா, அந்த டியூபர்ஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணி என்ன பண்ணேன்னா தண்ணிக்குள்ளே போட்டு அந்த பாட்லேயே வச்சுட்டேன். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் டென் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முளைச்சி லீவ்ஸ் விட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இப்போ எதுலையாவது பிளான் பண்ணிக்கலாம். ஸோ இது என்ன நிறையா இருக்கே, யாருக்காவது கொடுக்கலாமேன்னு சொல்லி யோசிக்கும் போது என்ன மாதிரியே லில்லி பிளான்ட் வளர்க்குற ஒரு மேம் எனக்கு தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட். அவங்க அவங்களுக்கு வந்து சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லை என்கிட்ட வந்து இப்போ டார்க் பர்பிள் கலர் இருக்குது, நீங்கள் வந்து என்கிட்ட சிண்ட்ரலான ஒரு வெரைட்டி இருக்குது பீச் கலர் அப்படின்னாங்களா. சரி மேம் எனக்கு அந்த டியூபர் இருக்கானோன்னு இருக்குது வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக எடுத்து வச்சுருந்தாங்க. ஈவினிங்காக போய் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட அந்த டியூபர் வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப பெரிய சைஸு, நல்ல க்ரோத் டிப்போடு இருந்தது. அவங்கக்கிட்ட இந்த பிளான்ட் மூணு வருஷமாக பூக்கவே இல்லையா, செடி தான் வளர்ந்துக்கிட்டே இருந்துதான். ஸோ அதனால் நல்லா பெரிய பெரிய டியூபர்ஸ் வச்சுருந்தது. அந்த பர்பிள் கலர் அவங்க வச்சுருந்தது வந்து கலர் சூப்பராக இருந்தது. சரி அது லீஃப் ப்ரொபகேஷனாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டு. கொஞ்ச நாளைக்கு லீஃபை க்ளீன் பண்ணாமல் அப்படியே வைங்க மேம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபிஷ் வாங்க போனும்போது அவங்க ரெகுலராக வாங்குற ஒரு ஷாப் காமிச்சு கொடுத்தாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அந்த red colour pure red guppy வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வாங்கியிருந்தேன். அப்புறம் பியூர் பிளாக் கப்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் வாங்கியிருந்தேன். நம்ம பணம் கொடுத்து பிளான்ஸை பிடிச்சி வாங்கி வைக்கிறது ஒரு விதமான ஹாப்பினஸ்ஸு.
நம்மளோட நல்லா தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து கலெக்ட் பண்ணி அவங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்து வைக்கும் போது அந்த பிளான்ஸை பார்க்கும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அவங்கள வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். எனக்கு அந்த மாதிரி தான். நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து இந்த சிண்ட்ரலாவை பார்க்கும்போதெல்லாம் மேமுமே பார்த்தீங்கன்னா ஒரு மினி சிண்ட்ரலா மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க ஞாபகம் தான் வரும். நைட்டு வந்து வரக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரக்கு கொஞ்சம் இருட்டிடுச்சுங்கிறதுனால டியூபரை வந்து என்னோட அள்ளி தொட்டிக்குள்ளேயே வந்து போட்டு வச்சுட்டேன். அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இன்னொரு சிமெண்ட் தொட்டி இருந்தது. ஆல்ரெடி இது வீட்டில் இருக்கிறது தான். இன்னொரு பெரிய தொட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு பேர் சேர்ந்தாதான் நகர்த்த முடியும். அது வீட்டுக்குள்ளேயே எடுக்காம ரோட்ல போட்டு வச்சிருக்காங்கங்க இன்னும். ஸோ எனக்கு அந்த அளவுக்கு லில்லி பிளான்ட்ஸ் வந்து பிடிக்கும். ஸோ அதனால இந்த வாட்டி களிமண் யூஸ் பண்ணலை, செம்மண்ணே தான். என்ன செம்மண்ணில் வந்து ஸ்மெல் வராது. களிமண் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஸ்மெல் வரும். க செம்மண்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும்ல, பிசு பிசுப்பு தன்மையோடு இருக்கிற செம்மண். ஏன்னா பரப்பரன்னு உதிரி உதிரியாக மண் இல்லாமல் கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மண் தான் அள்ளிக்கு வந்து செட் ஆகும். ஸோ அதை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த டியூபரை மேலால் அந்த க்ரோத் டிப் அந்த எண்டில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரோத் டிப் மட்டும் மண் போட்டு மூடிடக்கூடாது. மூடுனா க்ரோத் மூடிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிப்பை வந்து மண்ணில் முக்காமல் டியூபரையும் ரொம்ப ஆழமாக பதிக்காமல் லைட்டாக இந்த மாதிரி குழி எடுத்து லைட்டாக அப்படியே மணலை வச்சு மூடிட்டோம்னா போதும். ஃபஸ்ட்டு என்னடா ஒன்றுமே பிடிக்காம மேலே லைட்டாக இருக்கிற மாதிரி தான் தோணும். பட் ஆனால் அது ஒரு டென் டேஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அதுவே அப்படியே கொஞ்சம் வேர் விட்டு நல்லா பிடிச்சிக்கும் மண்ணில். அது மாதிரி இந்த டபுள் பாட்டிங் மெத்தடில் வந்து நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் முன்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டை வச்சுட்டு தண்ணி விட்டுருக்கணும். நான் தண்ணி விட்டுட்டு பாட்டை வச்சதுனால கலங்குச்சு. பட் அடுத்த நாள் மார்னிங்கே கிளியர் ஆயிடுச்சு. பட் இந்த மாதிரி பாட்டை வச்சுட்டு தண்ணி விடும் போது பார்த்தீங்கன்னா கலங்காமல் சூப்பராக இருக்குது. எனக்கு என்னமோ ஒரு தாட்டுங்க, அந்த தொட்டி வந்து அப்படியே கிறிஸ்டல் கிளியராக மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட ரெட் கப்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய தொட்டிலையும், பிளாக் கலர் கப்பி ஃபிஷ்ஷை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போ தொட்டிலையும் விட்டுருக்கேன். ப்ரீட் ஆகி நல்லா குட்டி போட்டு அதை பார்க்குறது வந்து ஒரு சந்தோஷம் தானே. பார்க்கலாம், குட்டி போட்டால் கண்டிப்பாக காமிப்பேன். இந்த மாதிரி என்னோட வைப் செட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் லில்லி பிளான்ட்டு, லோட்டஸ் வெரைட்டிஸ்லாம் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதையும் நம்ம சேனலில் நீங்கள் பார்ப்பீங்க. தினமும் காலையில் அப்படியே அந்த ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டை போட்டுட்டு இதை பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்குது. நீங்கள் என் கூட சேர்ந்து என்னோடய வீடியோவில் இதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஹைப் ஆப்ஷன் இருக்குது, கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.